ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழு. உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்திலே சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்திலே இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். இந்த வருஷத்திலும் கூட ஏசாயா அறுபத்தி ஆறு ஐந்தில் ஆண்டவர் வாக்கு பண்ணினபடி அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுகிற தேவன். இந்த வருஷத்துல சந்தோஷம் உண்டாக காணப்பட போகிறார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். நீங்கள் எந்த இடத்துல வெட்கப்பட்டு போனீர்களோ அதே இடத்தில் ரெண்டத்தனையான பலன்களை தருகிற தேவன். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷம் அடைவார்கள். எந்த இடங்களிலே லட்சை அடைந்தீர்களோ அதே இடத்துல அதற்கு பதிலாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, லட்சைக்கு பதிலாக உங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். உங்களுடைய லட்சைக்கு பதிலாக சந்தோஷம் வரப்போகிறது. லட்சை என்று சொல்லும் பொழுது அவமானப்படுத்தப்படுதல், வெட்கம் என்று சொல்லும் பொழுது வெட்கப்படும்படியான காரியங்கள் நடந்து விடுதல், அல்லது நம்ம நமக்கே அந்த இடத்துல நிற்க ஒரு மாதிரி இருக்கும், வெட்கப்பட்டு போன இடங்கள். ஆகவே இந்த நாளிலும் கூட எந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட்டு போனீர்களோ அதே இடத்தில் ரெண்டத்தனா ரெண்டத்தனையான பலனை கொடுத்து லட்சைக்கு பதிலாக அந்த வெட்கம் உண்டான இடத்துல வந்த லட்சைக்கு பதிலாக உங்களுடைய பாகத்திலே நீங்கள் சந்தோஷப்பட போகிறீர்கள். ஆண்டவர் உங்களுடைய எல்லைகளுக்குள் சந்தோஷத்தை கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். அது நிமித்தம் தங்கள் தேசத்திலே இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளிலும் கூட நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் இரட்டிப்பான நன்மைகளை தரப்போகிறார். ரெண்டத்தனியான சுதந்திரம் பலன் வரப்போகிறது. லட்சை அடைந்த இடத்துல அந்த லட்சைக்கு பதில் உங்களுக்கு அந்த இடத்துல உங்க பாகத்துல சந்தோஷப்பட போகிறீர்கள். அவர் நம்மை சந்தோஷப்படுத்துகிற தேவன். அவர் நமக்கு சந்தோஷம் உண்டாக காணப்படுகிற தேவன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே பாவியாகிய ஒரு ஸ்திரீ கையும் களவுமாக பிடிக்கப்படுகிறாள். அப்பொழுது இயேசுவுக்கு முன்பாக அவளை கொண்டு வந்து நிறுத்தி அவள் மேல் கல்லெறியும்படியாக அனைவரும் நின்று, நீர் என்ன சொல்லுகிறீர் என்று சொல்லி இயேசுவினிடத்திலே கேட்கிறார்கள். அப்பொழுது இயேசு சொன்னார், உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ, குற்றம் செய்யாதவன் எவனோ, அவன் முதலாவது இவள் மேல் கல்லை எறியுங்கள் என்று சொல்லி அவர் எழுதினார். அப்பொழுது அத்தனை பேரும் கற்களை போட்டுவிட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவும் அவளை மன்னித்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே மகள் அதற்கு பின்பு ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமையாய் எழும்பினதை நாம் பார்க்கிறோம். அவள் தன்னுடைய பாவத்தை எல்லாம் விட்டுவிட்டு அவள் ஆண்டவருடைய சமூகத்திலே சந்தோஷப்படுகிறவளாக அவள் மாறிவிடுகிறாள். நாளிலும் கூட ஒருவேளை லட்சை அடைந்த இடத்துல, நீங்க வெட்கம் அனுபவித்த இடத்துல, எந்த இடத்துல உங்களை நிந்தித்து பேசினார்களோ, எந்த இடத்துல உங்களை அவமதித்து பேசினார்களோ, அதே இடத்தில் நீங்கள் நிந்திக்கப்பட்ட இடத்துல, அவமதிக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ரெண்டத்தனையான பலனை கொடுத்து உங்கள் லட்சைக்கு பதிலாக உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த ஒருவேளை அந்த சகோதரிக்கு எல்லாருக்கும் முன்பாக கையும் களவுமா பிடிபட்டு அந்த கல்லெறிய வந்து நிற்கும்போது, இயேசுவுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கும்போது நிச்சயமாகவே அவளுடைய உள்ளம் பயங்கர வேதனைக்குள்ளாக இருந்திருக்கும், மிகப்பெரிய ஒரு அவமானத்துக்குள்ளாக இருந்திருக்கும், எல்லாருடைய பார்வையும் வேறு விதமாக இருந்திருக்கும். ஆனால் அதே ஸ்திரீ அவரால் மன்னிப்பை பெற்று அவள் தேவ சமூகத்தில் அண்ட சராசரமும் படைக்க காரணராயிருந்த இயேசுனுடைய பாதத்தில் வந்து அவள் கண்ணீர் வடித்து அவருடைய பாதத்தை துடைத்து அவர் பரிமள தைலத்தை பூசினார். அப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். அவள் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டதை பார்க்கிறோம். லட்சிக்கு பதிலாக தன் பாகத்திலே அவள் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டாளே, அதே போல இந்த நாளிலும் கூட நீங்கள் எந்த இடத்தில் அவமதிக்கப்பட்டீர்களோ அல்லது லட்சையை அனுபவித்தீர்களோ, ஒருவேளை உங்களுடைய பாவத்து நிமித்தம் கூட லட்சைகள் உண்டாயிருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய தவறுதல்கள் நிமித்தம் கூட லட்சை உண்டாயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை மன்னித்து உங்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவர் லட்சைக்கு பதிலாக உங்கள் பாகத்திலே உங்களை சந்தோஷப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை தருகிறவராயிருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட்ட அதே தேசத்திலே இரட்டத்தனையான சுதந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்கிறவராயிருக்கிறார். அப்பொழுது உங்களுக்கு நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாயிருக்கும். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நீங்கள் லட்சை அடைந்த இடத்துல அந்த லட்சைக்கு பதிலாக ஆண்டவர் உங்கள் பாகத்திலே சந்தோஷத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.